வணக்கம். சுமார் 1200 ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருச்சி மாவட்டத்தில் உய்யக்கொண்டான் மலை என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு உஜ்ஜீவநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் நீண்ட மண்டபமும் மண்டபத்தின் இறுதியில் முருகப்பெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது.
ஓம் சரவண பவ.
மேலும் இடதுபுறத்தில் கோவிலின் தீர்த்தக்குளமும் வலதுபுறத்தில் மலைமேல் அமைந்துள்ள உஜ்ஜீவநாதர் கோவிலுக்கு செல்லும் படிக்கட்டுகளும் காணப்படுகிறது. அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆதாரமாக இருப்பதால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவனுக்கு உஜ்ஜீவநாதர் என்ற திருப்பெயர் வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. மலையடிவாரத்தில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமானை வணங்கி படிகள் ஏறி சென்றால் மலை மீது அருள்பாலிக்கும் உஜ்ஜீவநாதரை தரிசனம் காணலாம். மேலும் மலை மீது அஞ்சனாட்சி அம்மனுக்கும் பாலாம்பிகை அம்மனுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. திருகற்குடி என்ற புராணப் பெயர் கொண்ட இத்தலத்தில் ஓர் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்ததாகவும், மேலும் மார்க்கண்டேயருக்கு என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்ற வரமளித்ததாகவும் ஐதீகம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஓம் நம சிவாய.
வருடத்திற்கு 4 முறை, அதாவது 90 நாட்களுக்கு ஒரு முறை சூரிய ஒளி இத்தலத்தில் கருவறையில் அருள்பாலிக்கும் ஈசன் மீதும் அம்மன் மீதும் விழுவது சிறப்பு. உஜ்ஜீவநாதரையும் அம்மனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பக்தர்களை இடர்களில் இருந்து காத்தருளும் ஈசன் ஸ்ரீ இடர்காத்தார் என்னும் திருநாமத்தில் அருள்பாலிக்கும் சன்னதியும் காணப்படுகிறது. இந்த மலைக்கோவில் ஓங்கார வடிவத்தில் அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இத்தலத்தில் காணப்படும் சோழர்கால கல்வெட்டு இத்தலத்தை சதுர்வேதி மங்கலத்து கற்குடி என்று குறிப்பிடுகிறது. சோழ மன்னர்கள், குறிப்பாக உத்தம சோழன், குலோத்துங்க சோழன் மற்றும் செம்பியன் மாதேவியார் இத்தலத்திற்கு பல திருப்பணிகள் செய்துள்ளதாகவும் பல திருக்கொடைகளை அளித்ததாகவும் கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றது. இங்குள்ள முருகன் சன்னதியில் கந்தசஷ்டி மற்றும் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற முருகன் ஆலயமான வயலூர் முருகன் கோவில் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எப்படி?